அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம 34வது நாளுடைய வரலாறை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி யாருடைய வரலாறை பார்க்க போகிறோன்னா, அர்கம் இப்னு அபுல் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை தான் பார்க்க போகிறோம். அர்கம் இப்னு அபுல் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிபி 593 பிறந்து கிபி 675 இவங்க என்ன செய்கிறாங்க, இறந்து போகிறாங்க. இவங்க வந்து மக்ஷூம் அப்படிங்கிற கிளையை சேர்ந்தவங்க. அல் முகைராவின் சகோதரருடைய பேரர் இவர். சரியா? பிரபல நபி தோழரான அர்க்கம் ரலியல்லாஹு அவர்கள் மிகவும் துவக்க காலத்தில் இஸ்லாத்தில் இணைந்து மார்க்கத்திற்காக அளப்பரிய தியாகத்தை செய்துள்ளார். இவர் தனது இல்லத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லத்தின் செயலமாக இருக்க இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் அர்ப்பணித்தார்கள். இந்த வீடுதான் இஸ்லாத்தின் முதல் மதரசா, அதாவது கல்விக்கூடம், தாவா அழைப்பு பண்ணுற இடம், பணிக்காக முதல் மையம், இஸ்லாம் துவங்கிய இடம். இவங்களோட ஆரம்ப கால வாழ்வு எப்படி இருக்குது அப்படின்னா, குறைஷி காலத்தில் மக்சூம் கிளையில் அபுல் அர்க்கம் என்று அழைக்கப்பட்ட Abdul Manaf ibn Asad ibn Umar ibn Makhzum என்பவருக்கும், அதாவது இது எல்லாமே ஒரே பேர் தான் சரியா, என்பவருக்கும் குசா குலத்தை சேர்ந்த அன்னை உமைமா பின் அல் ஹாரிஸ் என்பவருக்கும் மகனாக கிபி 593 மக்காவில் பிறக்கிறாங்க. இவங்க மிகவும் சக்தி வாய்ந்த பாம்பு அப்படிங்கிற பொருள்படும் அர்க்கம் என்று பெற்றோர்கள் இவங்களுக்கு பேரிடுறாங்க. அர்க்கம்ன்ற சொல்லுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த பாம்பு அப்படிங்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நோபத், அதாவது நபித்துவத்துக்கு முன்னாடி மக்காவுக்கு வரும் பயணிக்கு ஏழைகளுக்கும் சேவையாற்ற உருவாக்கிய ஹிஸ்புல் புலூல் என்ற சேவை அமைப்பில் இவர் என்ன செய்கிறாரு, சின்ன பிள்ளையா இருந்த காலத்திலே இணைந்து பணியாற்றுறாரு. அதுக்கப்புறம் இவர் எப்படி இஸ்லாத்தை தழுவுறாரு அப்படின்னு சொன்னால், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஸ்லாமிய பிரச்சாரம் துவங்கிய காலத்தில் இவருக்கு வயது எத்தனை அப்படின்னா 16. இவர் இஸ்லாத்தில் இணைஞ்சவர்கள்லேருந்து ஏழாம் அவர், இஸ்லாத்தில் இணைந்தவர்களின் ஏழாவது ஆள் இவர். 10ஆம் அவர் என்றும் இரு வேறு விதமான கருத்துக்கள் நிலவுகுது. இவர் வந்து ஏழாவதா இஸ்லாத்தை ஏற்றாரு அப்படின்னும், இல்லை இவர் 10வது தான் இஸ்லாத்தை ஏற்றாரு அப்படின்னும் என்ன செய்யுது, கருத்துக்கள் பல நம்ம பார்க்குறோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க வந்து வியாபார நிமித்தம் காரணமாக ஏமனுக்கு திரும்பி சென்ற சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறைவன் என்ன செய்கிறான், வஹி மூலியமாக இறை தூதராக அறிவித்த மறுநாள் தனது ஆருயிர் நண்பரை காண விரைந்து சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்த விபரங்களை சொல்லி, நான் அல்லாஹ்வின் தூதராகிவிட்டேன், இப்போது அல்லாஹ்வின் பக்கம் தங்களை அழைக்கின்றேன் என்ற கூறிய உடனேயே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வை தவிர வேறு நியாயன் இல்லை, அவன் தனித்தவன், நீங்கள்தான் அல்லாஹ்வின் தூதர் என்று மொழிபெயர்ந்து இஸ்லாத்தை ஏற்று மறுநாள் இஸ்லாமிய அழைப்பை கொடுக்க தொடங்கினார்கள். முதல் இஸ்லாமிய அழைப்பாளர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது இஸ்லாமிய அழைப்பாளராக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். இஸ்லாமிய பணி தொடங்கிய முதல் உஸ்மான் இப்னு அப்பான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அடுத்து தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அடுத்து ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அடுத்து சாத் இப்னு அபி வகாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஆகியோரை சந்தித்து இஸ்லாத்தில் இணைத்தார்கள். மறுநாள், அதாவது வஹி வந்து நான்காவது நாள் சென்று அபு உபைதா இப்னு அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும், அபு சலாமா இப்னு அப்துல் அசத் ரலியல்லாஹு அவர்கள், அவர்களது மனைவி உம்மு சலாமா, கடைசியாக அர்கம் இப்னு அபுல் அர்கம் ஆகியோரையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய கையால் அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்கள கையை பிடிச்சி முசாபா செய்து இஸ்லாத்தை தழுவுறாங்க. அஸ்காபி ஹுனஸ் அவ்வலூன், முந்தியவர்களில் முதலாம் அவர்கள் ஆவார்கள். அதுக்கப்புறம் தொழுகை. இஸ்லாமிய மார்க்கத்தில் தொழுகையை முதல் முதலாக என்ன செய்து கடமையாக்கப்பட்டது. இப்னு ஹாஜர் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கூறுகிறாங்க, மிராஜுக்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் தொழுது வந்தாங்க, அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. ஆனால் 5 வேளை தொழுகை கடமையாவதற்கு முன்னாடி ஏதேனும் தொழுகைகள் கடமையாக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா அப்படின்ற கருத்து வேறுபாடு என்ன செய்து நிறைய இருக்குது. சிலர் என்ன சொல்கிறாங்க, சூரிய உதயத்திற்கு முன்னாடியும் மறைவதற்கு முன்னாடியும் தொழுது கொள்வது கடமையாக இருந்துச்சு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் இப்னு ஹீஷாம் ரஹமத்துல்லா அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்களுடைய தோழர்களும் கணவாய்களுக்கு சென்று ரகசியமாக தொழுது வந்தாங்க. ஒரு முறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அலி ரலியல்லாஹு அவர்களும் தொழும்போது அபுதாலிப் பார்த்து அதை பற்றி என்ன செய்கிறாங்க, விசாரிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேருமே நற்செயலை செய்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டதும் அங்கே நிலைத்திருங்கள் என்று கூறினார்கள். அப்போ தோழர்கள் பெரும்பான்மையானவர்கள் குறைஷி குஃபார்களின் கொடுமைகளை தாங்க வியலாத அளவிற்கு இருந்த பொழுது தங்களுடைய தொழுகைகளையும் இறை வணக்கத்தையும் நிறைவேற்ற கண்களுக்கு தெரியாமல் இஸ்லாமிய கடமைகளை செய்ய ஊருக்கு வெளியேயும் ஓட பக்கத்துலையும் பள்ளத்தாக்குலையும் இல்லைன்னா கணவாய்களுக்கும் அப்படி போய் தான் என்ன செய்கிறாங்க, அவங்க இஸ்லாத்தின் தொழுகையை கடமையாற்றி வருவதை குறைசிகளரில் சிலர் என்ன செய்கிறாங்க, மோப்பம் பிடிச்சி பின்தொடர்ந்து அவங்கள என்ன செய்கிறாங்க, தாக்குதல் சம்பவம் நடத்துகிறாங்க. இஸ்லாத்தோட எதிரிகளை எதிர்த்து முதல் தாக்குதல் நடக்குது. ஒரு முறை சஹாபிகள் ஒதுக்குப்புறமான இடத்துல உட்கார்ந்திருந்து இறை வணக்கத்தில் தங்களுடைய கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிற அந்த டைமில் மக்கத்து ரவுடி கும்பல் ஒன்று என்ன செய்யுது, இவங்களோட இருப்பிடத்தை அடையாளம் கண்டுபிடிச்சி அங்கே சிறியதொரு கலவரத்தை என்ன செஞ்சிடணும், உண்டு பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. அப்போது அங்கே கீழே கிடந்த ஒட்டகத்தோட எலும்பை எடுத்து அவர்களை நோக்கி வேகமாக என்ன செய்கிறாங்க, வீசி எறிகிறாங்க. அப்போது சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த ஒரு சிறுவனின் தலையை அந்த எலும்பு பட்டு படுகாயத்தை ஏற்படுத்திடுது. ஒரு சின்ன பையனோட தலையில் பட்டு. அது மட்டும் இல்லாமல் ரத்தம் வழிந்தோடவும் என்ன செஞ்சிருது, ஆரம்பிச்சிருது. ஒரு சிறுவன் அடிபட்ட உடனே மற்ற அனைவரும் என்ன செய்கிறாங்க, அந்த இடத்தை விட்டு விருண்டோடி போய் ஓடி போயிடுறாங்க. அப்போ இதை பற்றி ஒரு ஆலோசனை நடக்குது. இந்த சம்பவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட தெரிய வருது. தோழர்கள்கிட்ட நமக்கு ஒரு இடம் வேணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை தொடங்குறாங்க. அந்த இடம் கட்டாயமாக ஒரு பாதுகாப்பான இடமா தான் இருக்கணும். அங்கே இருக்கிற இஸ்லாமிய அழைப்பு அங்கேருந்தே எல்லாரும் என்ன செய்யணும், இஸ்லாமிய அழைப்பை என்ன செய்யணும், மற்றவங்களுக்கு தரணும். சேர்ந்தவங்களுக்கும் பயிற்சி கொடுக்கணும். சப்தம் இல்லாமல் இருக்கணும், அமைதியாக இருக்கணும், ஆனால் அழைப்பு பணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, பல இடங்களை யோசிக்கிறாங்க, எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆள் ஆளுக்கு அந்த இடத்த தேர்வு ஒவ்வொரு இடத்த சொல்கிறாங்க. அப்போ எதிர்பார்க்கும் பொழுது அலி ரலியல்லாஹு அவர்களை விட ஒரு சின்ன வயசு அதிக துடிப்பு உள்ள அர்க்கம் ரலியல்லாஹு அவங்க எஞ்சி, யா ரசூலுல்லாஹ், எனது வீட்டை தேர்வு செய்யலாமே, சபா மலையின் அருகாமையில் தான் கோபத்தல்லாவுக்கு பக்கத்தில் இருக்குது என் வீடு, என் வீட்டை நான் தரேன் அப்படின்னு இவங்க என்ன சொல்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, அர்க்கம் ரலியல்லாஹு அவங்க வீட்டையே என்ன செஞ்சிடறாங்க, தேர்ந்தெடுத்துடுறாங்க. அப்போ அர்க்கம் ரலி அவங்க வீட்டை தேர்வு செஞ்சதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இஸ்லாத்தில் இஸ்லாமே வளரக்கூடாது, அப்படின்னு வெளியில் என்ன செய்கிறாங்க, குப்பார்கள் அடித்து துவைக்க என்று சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இவங்க வந்து இஸ்லாம் வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரில் யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு வராங்களோ அவங்களெல்லாம் என்ன செய்கிறாங்க, நல்லா அடித்து தொகுச்சி எடுக்கிறாங்க. அப்போ பெரும்பான்மையான குப்பார்களுக்கு உண்மையாகவே அன்னைக்கு ஒரு மைனாரிட்டி சமூகம் வந்து இவங்களை அஞ்சியும் அனுசரித்தும் வாழ வேண்டிய சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நினச்சாங்க, இந்த சிறுவனுக்கு சொந்தமான வீட்டில் முஸ்லீம்கள் எல்லோரும் ஒன்று கூடுவதால் ஊர் மக்கள் யாருக்குமே என்ன செய்யாது, சந்தேகம் வராது. அப்போ அவங்க எல்லாருமே பெரியதாக முகமது எங்கே, அபூபக்கர் எங்கே, உஸ்மான் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, தேடி கொண்டுட்டு இருப்பாங்க. இந்த சிறுவன் வீட்டில் இப்படியெல்லாம் ஒன்று கூடுவாங்களா அப்படின்னு குறைஷிகள் மனசில் ஒரு எண்ணம் வரவே வராது. அதனால் நம்ம இந்த வீட்டையே என்ன செஞ்சுருவோம், தேர்வு செஞ்சுருவோம்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அர்க்கம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய வீட்டை என்ன செய்கிறாங்க, தேர்வு செய்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய ஏற்பாடு எப்படி இருக்குன்னா, அர்க்கம் மக்சூம் கோத்திரத்தை சேர்ந்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பனு ஹாஷிம் கோத்திரத்தை சேர்ந்தவங்க. இந்த ரெண்டு ஹாஷிம் பனு ஹாஷிமுக்கு நேர் எதிராக மக்சூம் கோத்திரம். இஸ்லாத்தில் மாபெரும் எதிரிகள் அப்படின்னு சொன்னால் அபுஜஹிலும் Walid bin Mughira, Khalid bin Walid, மேலும் பலரும் மக்சூம் கோத்திரத்தை சேர்ந்தவங்க தான். அப்போது இந்த மக்சூம் கோத்திரத்தில் இருந்து தான் அல்லாஹ் ஒரு சின்ன பையனை மார்க்கத்துக்கு கொடுக்குறான். இந்த மக்சூம் கோத்திரத்தில் இஸ்லாத்திற்கு தடையாக இருக்கிறது, அந்த மக்சூம் கோத்திரத்திலிருந்தே இஸ்லாமிய வளர்ச்சிக்கு ஒருவராக காரணமாக்குறான் அல்லாஹ். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அவங்களுக்குள்ளேயே ஒரு வீட்டில் போய் உட்கார்ந்துருப்பதை அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே பார்வை முழுதும் பனு ஹாஷிம் மீது தான் பாயும், அந்த குலத்தார் மீது தான் பாயும். அவங்க எங்கே வீடு இருக்குது, இவங்கெல்லாம் அங்கே தான் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு பார்வைகள் எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த சின்ன பையன் மக்சூம் கோத்திரத்தை சேர்ந்ததுனால இவன் வீட்டுக்கு யார் வரப்போகிறாங்க அப்படின்னு தான் என்ன செஞ்சுருப்பாங்க, அவங்க எண்ணியிருப்பாங்க. இது அல்லாஹ்வோட ஏற்பாடும் நாயகத்தோட யுக்தியும். அப்போது இஸ்லாத்திற்கு செயலாக இருந்த அர்க்கம் வீடு. இவர் என்ன செய்கிறாரு, தம்முடைய குடும்பத்தின் தலைவராக இருந்தமே இஸ்லாத்தோட செயலாக அதாவது அலுவலகமாக இருக்க தன்னுடைய இல்லத்தை வழங்குறாரு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தம்முடைய செயலகமாக இவருடைய இல்லத்தை தேர்ந்தெடுத்ததிலிருந்து இஸ்லாத்தில் வாழ்விலேயே ஒரு புது திருப்பம் ஏற்படுது. முக்கியமானவர்கள் பலர் இந்த காலகட்டத்திலேயே இஸ்லாத்தை என்ன செய்கிறாங்க, தழுவுறாங்க. இந்த இல்லம் ஷஃபா மலையோட அடிவாரத்தில் இருந்ததுனால முஸ்லிம்கள் தங்களுடைய தொழுகையை இங்கே தான் நிறைவேற்றினாங்க. மக்கா வர்றவங்களும் மக்கால இருந்து வர்ற வெளியூர் வாசிகள் வந்து இந்த இல்லத்திற்கு குறைஷிகளோட கண்களுக்கு தென்படாமல் அழைச்சி வரப்பட்டாங்க.
அப்போ முதல் வஹி சொல்லி கொடுத்த மற்றும் விளம்பிய இடம் வந்து முதல் மதரசா அது. சரியா? முதல் தொழுகை பள்ளிவாசலும் அதுதான். மக்காவோட முஸ்லிம்கள் கூடி கலந்து ஆலோசிக்கக்கூடிய ஆறுதலாய் கிடைத்த இடமும் அதுதான். அப்போ தாருல் சலாம் என்னும் புகழ் பெற்று விளங்கக்கூடிய இந்த இல்லம் இன்று வரைக்கும் கூட காஃபாவினுடைய ஒரு அங்கமாக இருக்குது. இந்த இல்லத்தில் தான் அல்லாவின் சிங்கம் ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, இஸ்லாத்தில் இணைகிறாங்க அந்த வீட்டில் வச்சு. மறுநாளே அந்த இல்லத்தில் வச்சு தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாத்தை தழுவுறாங்க. அதே இல்லத்தில் வச்சு தான் 40வது நபர் ஆவார். அவரே பகிரங்கமான அழைப்பை கோஃபாவில் பிரகடனப்படுத்தினார். இதன் பின் முஸ்லிம்கள் சற்று துணிவுடனே பகிரங்கமாக தங்கள் தொழுகையை நடத்தலாயினர். எனவே இதன் பின் இவ்வில்லம் கூட்டு ஜமாத் தொழுகைக்கு பயன்படுத்தப்படவில்லை. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இல்லத்தில் எவ்வளவு நாள் தங்கியிருந்து இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தார்கள் என்று திட்டமாக நமக்கு என்ன செய்யல, தெரியலை. ஆனால் கிபி 615வது ஆண்டுலேருந்து கிபி 617 வரை அவங்க அங்கே தங்கியிருந்து இஸ்லாமிய பிரச்சாரம் நடத்தினாங்க அப்படின்னு என்ன படுது, சொல்லப்படுது. ஹிஜ்ரத்து. முஸ்லீம்கள் மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து குடிபெயர்ந்த போது அர்க்கம் அவர்களும் என்ன செய்கிறாங்க, அவ்வாறே செய்கிறாங்க. அங்கு பனு ஹுரைக் குடும்பத்தை அந்த குடும்பத்தினரில் வாழ்ந்த குடியினரும் வாழுறாங்க. அங்கு தான் அவங்க இல்லமும் அர்க்கமுடைய இல்லம் என்றே அழைக்கப்படுது. அப்போ அர்க்கம் ரலியல்லாஹு அவர்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆரம்ப காலத்தில் இஸ்லாமிய அழைப்பு பணிக்கு அர்க்கம் அவங்களுடைய வீட்டை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அது அவருக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம்னே சொல்லலாம். அப்போது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நுபுவத்திற்கு முன்னாடி மக்காவிலிருந்து ஹில்ஃபுல் புலூல் என்ற பொது சேவை இயக்கம் ஆரம்பித்து நிராதரவாக நிற்கிற எளியவங்களுக்கும் சேவையாற்றுறாங்க அல்லவா, அந்த சிறியவரான அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இணைஞ்சி என்ன செய்கிறாங்க, பங்கு கொள்கிறாங்க. வஹி வருவதை எழுதும் பாக்கியம் நிறைஞ்ச பணி அவருக்கு தான் கிடைக்கிது. வஹியோட எழுத்தாளராக பணியும் இவர் செஞ்சிருக்காரு. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாதகமாக உடைய பொருட்கள், அமானிதம், நம்பிக்கை நிறைந்த ஒரு பொறுப்பாளராக இவர் என்ன செய்கிறாரு, நியமிக்கப்படுறாரு. யார்? அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஸ்லிம்களுடைய சதக்காவுக்கும் பொறுப்புதாரியாக அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே நியமிக்கப்படுறாங்க.
அதுக்கப்புறம் இவருடைய மன தூய்மை, நம்பிக்கை, அமானிதம் எல்லாம் பொருந்தியவராக இவர் என்ன செய்கிறாரு, இருக்கிறாரு. ஒரு டைம் ஹல்ரத் அர்கம் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்கிறாங்க, பத்ரு போரில் பங்கு பெற்று வீட்டுக்கு திரும்பிய போது பத்ரு போரில் கிடைச்ச பொருட்களை எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, பங்கீடு செய்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவர்களுடைய கையில் மிக சிறிய வாள் எனப்படும் மருதுபான் வாள், அது பேர் மருத்துபான், சரியா? அப்படி வச்சிருந்த பொழுது அதை அர்க்கம் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, கேட்குறாங்க. அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, உடனே கொடுத்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் இருந்த மருத்துபான் வாளை பெற்ற பெரும் பெருமைக்குரிய சஹாபி அப்படின்னு இவர் பேர் பெறுறாரு. உஹது போர், அகல் போர் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கு பெற்ற அனைத்து போர்களிலுமே அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்ன செய்கிறாங்க, பங்கு கொள்கிறாங்க. இறுதியான வாழ்வு, அதாவது இவருடைய இறப்பு பற்றி தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். இவர் வந்து அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து மதீனாவில் தன்னுடைய 83வது வயது வரை வாழுறாங்க. தனது முதுமையில் தன் மகன் அப்துல்லா இப்னு அர்க்கம் ரலியல்லாஹு அவர்களை அழைச்சி வசியத்து, அதாவது மரணத்துக்கு பின் செயலாற்ற வசியத்து செய்கிறாங்க. ஜனாசா தொழுகையை அப்போது உயிருடன் இருந்த மூத்த சஹாபி சாத் பின் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யணும், நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பின்னாடி சில நாட்கள் கழித்து ஹிஜ்ரி 55 தனது 83வது வயதில் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இவங்க என்ன செய்கிறாங்க, மரணம் அடைகிறாங்க. மதினாவுக்கு அருகில் அக்கீக் என்ற இடத்துல சாத் இப்னு அபி வக்காஸ் ரலி அவர்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவர்களுக்கு செய்தி சொல்லிவிடப்பட்டது. அவங்க அங்கிருந்து வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன செய்கிறாங்க, மஸ்ஜிது அன் நபவியில் இருக்கிறாங்க. மதினாவில் அன்றைய கவர்னராக இருந்த மர்வான் வந்து இஸ்லாத்தின் வளர்ச்சிக்கு வீடு தானம் கொடுத்த சஹாபி. ஜனாசா தொழுகை வைக்க மதினா கவர்னர் மர்வான் அவர் வராரு. அர்க்கம் ரலியல்லாஹு அவர்களுடைய மகன் அவரிடம், எனது தந்தை வசியத்து செய்திருக்கிறாரு, சாத் இப்னு அபி வக்காஸ் ரலி அவர்கள் தான் அவங்களுக்கு என்ன செய்யணும், ஜனாசா தொழுகை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அவருக்கான தகவலை நாங்கள் கொடுத்துட்டோம். அவங்க என்ன செய்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே என்ன செஞ்சிருவாங்க, வந்துடுவாங்க, நாங்கள் அவங்களுக்காக வேண்டி காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மர்வான் அவங்க சொல்கிறாங்க, நான் தான் தொலை வைப்பேன் அப்படின்னு என்ன செய்கிறாங்க, பிடிவாதமாக பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் பேசலை. ஆனால் அதற்கு மாறா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களின் மிக சிறந்த தோழர் அர்கம் அவர்களுடைய ஜனாசாவை காக்க வைத்து கொண்டிருக்கிறீர்களா? கண்ணுக்கு தெரியாத, எங்கிருக்கிறார் என்று தெரியாத ஒரு சஹாபியின் வருகைக்காக வேண்டி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? இதெல்லாம் தவறாக தெரியவில்லையா அப்படின்னு அவர் என்ன செய்கிறாரு, பேச ஆரம்பிக்கிறாரு. இல்லை, என்னோட தந்தையோட வசியத்தை கொஞ்சம் பொறுக்கலாமே அப்படின்னு அவங்க மகன் சொல்கிறாரு, அர்க்கமுடைய மகன். அப்போது மர்வான் அவங்க கேட்குற நிலையில் இல்லை, அங்கிருந்த மக்சூமிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நின்று மர்வானை பார்த்து சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. இது ஜனாசா, எங்கள் வீடு உடையது, இது எங்களுடைய விருப்பம், அடக்கம் செய்வது இல்லைன்னா மற்ற காரியங்களில் அரசு என்ன செய்யக்கூடாது, தலையிடக்கூடாது, தலையிட வேண்டியதும் இல்லை. மர்வான் தயவு செய்து நீங்கள் விலகுங்கள் அப்படின்னு அவங்க என்ன செய்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து சொல்கிறாங்க. அப்புறம் அங்கே வார்த்தை சண்டை நடைபெறுது. சண்டை முடிகிறதுக்குள்ளேயே சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செஞ்சிடறாங்க, வந்துடுறாங்க. ஒரு வகையில் சண்டை போட்டது நல்லதாக போச்சு. அதுக்குன்னே அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன செஞ்சிடறாங்க, வந்துடுறாங்க. மதீனாலிருந்து முனாவாராவில் மஸ்ஜிது நபவியில் சாத் இப்னு அபி வக்காஸ் ரலி அவர்கள் தலைமையில் தொழுகை நடைபெற்றது. ஜன்னத்துல் பக்கியில் நல்லடக்கமும் செய்யப்பட்டது. ஹைஷுரானுடைய இல்லம். ஹைஷுரானுடைய இல்லம். கலிஃபா அல் மன்சூரின் காலம் வரை அர்க்கமுடைய வழித்தோன்றர்கள் மக்காவிலுள்ள அர்க்கமுடைய இல்லத்திலேயே வாழ்ந்து வந்தனர். ஆனால் அக்கலிபா தம்முடைய குடும்பத்தினர் வாழ்வதற்கு இதனை பெரிதும் விரும்பாததால் அவர்கள் அதனை அவருக்கு விற்றனர். சில காலம் ஹாரூன் அல் ரஷீத் மன்னரின் அன்னை ஹைசுரான் அதில் வாழ்ந்து வந்தார். எனவே அது ஹைசுரானுடைய இல்லம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் சவுதி அரேபியா என நாடு உருவாகிய பின் அந்த வீடு தாருல் சலாம், அமைதி இல்லம் என்று அழைக்கப்பட்டது. இந்த வீட்டில் ஹதா தாருல் அர்க்கம் என்ற வாசகம் அரபியில் பொறிக்கப்பட்டு இருந்தது. இன்றைய நிலையில் கோஃபாவின் விரிவாக்க பணியால் கோஃபாவுடன் இணைக்கப்பட்டு உள்ளது. இந்த இடத்தில் உள்ள வாசலுக்கு பாபுல் அர்க்கம் என்று பெயர் பெற்றுள்ளது. சுபஹானல்லாஹ். இவங்களோட வரலாறை ஹதீஸை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்ததுன்னு இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. வாங்க இன்னைக்கான 5 கேள்விக்குள்ளே போயிடலாம். கேள்வி 1 என்னென்னா, அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போ பிறந்து எப்போ இறந்தாங்க? கேள்வி 1, அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்போ பிறந்து எப்போ இறந்தாங்க? கேள்வி 2, இஸ்லாத்தில் இவர் எத்தனாவது ஆளாக இணைஞ்சதா சொல்கிறாங்க? இஸ்லாத்தில் கேள்வி 2, இஸ்லாத்தில் இவர் எத்தனாவது ஆளாக இணைஞ்சதா சொல்கிறாங்க? கேள்வி 3, இஸ்லாத்தியோட எதிரிகளை எதிர்த்து முதல் தாக்குதல் நடக்குது பார்த்தீங்களா? அப்போது தாக்குதல் நடக்கும்போது யார் தலையில் அடிபடுது? இஸ்லாத்தோட எதிரிகளோட முதல் எதிர் தாக்குதல் நடக்குது. அந்த தாக்குதல் நடக்கும்போது யாரோட தலையில் அடிபடுது? இதுதான் கேள்வி 3. கேள்வி 4, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எதுக்கு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டை தேர்ந்தெடுக்கிறாங்க? தொழுகைக்கு, இஸ்லாத்தை பரப்ப, இந்த விஷயத்துக்கெல்லாம் எதுக்காக வேண்டி ஒரு ரீசன் இருக்கும்ல, அந்த ரீசன் என்ன? இன்ஷா அல்லாஹ் இதுதான் கேள்வி 4. அடுத்து 5, அஞ்சாவது கேள்வி, யார் வந்து ஜனாசா தொழுகை நடத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. கேள்வி 5, யார் வந்து என்னுடைய ஜனாசா தொழுகையை நடத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனிடம் வசியத்து செஞ்சுட்டு இறக்குறாங்க? இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்ப வேண்டிய எண் ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அனுப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.